Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிப்பி மீன் எப்படி க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிப்பி மீன் எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அண்டாவில் கொட்டி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணாதான் சிப்பியோட வாய்ப்பக்கம் நல்லா திறந்து வரும். சிப்பியோட வாய்ப்பக்கம் திறந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். முள்ளை முள்ளால் தான் எடுக்கணுங்கிற மாதிரி சிப்பிக்குள்ளே இருக்கிற மீனை சிப்பியோட தோடு வச்சு ரிமூவ் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். மீனோட முதுகு பக்கத்தில் பிளாக் கலரில் அதோட வேஸ்ட்டுகள் எல்லாம் தங்கி இருக்கும். அந்த வேஸ்ட்டை அழகாக கை வச்சு பிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கூடவே கண்ணாடியாக வால் மாதிரி அதோட குடல் இருக்கும். அதையும் சேர்த்து பிச்சு எடுத்துட்டோன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். கொஞ்சம் பெரிய சைஸ் சிப்பி மீன்கள் எல்லாம் மீனோட உள்பக்கத்தில் பாசி மாதிரி அதோட முடிப்பக்கம் இருக்கும். அது இருந்துச்சுன்னா அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் மீனில் இருக்கிற எல்லா வேஸ்ட்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சிப்பி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். 2 பேர் இல்லைன்னா 3 பேர் சேர்ந்து க்ளீன் பண்ணும்போது குயிக்காக முடிஞ்சிரும். தோடுலேருந்து மீன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மீனில் சின்ன சின்ன மணல் துகள்கள் எல்லாம் மீனுக்குள்ளாடி போய் இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு எங்களோட அழகு தேவி நீலன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.